இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கி அவலை வச்சு ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். அவில் ஸ்வீட்டுன்னு சொல்லலாம், இல்லைனா aval puttuன்னு கூட சொல்லலாம். இந்த ரெசிபியை வந்து நம்ம சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து எதுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னோம்னா, அன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம அவல் வச்சு ரொம்ப ஸ்பெஷலாக ஒன்று விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி செய்வோம். அப்படி அதை விட்டோம்னா அன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு அவல் ரெசிபி வந்து ரொம்ப ஃபேமஸானது. அந்த கிருஷ்ண ஜெயந்தி, அவ விநாயகர் சதுர்த்தி, இந்த ரெண்டுக்குமே இந்த அவல் ஸ்வீட்டை வந்து செஞ்சுக்கலாம். நார்மலான டைம்லேயும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த அவலை வச்சு இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ இதுக்கு தேவையான பொருளை வந்து ஃபஸ்ட் சொல்லிடுறேன். நான் வந்து இந்த மாதிரி வெள்ளை கலர் தட்டையான அவல் தான், அதாவது மெல்லிசான அவல் தான் எடுத்திருக்கேன். மெல்லிசான அவல் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அவல்னா அரை கப்பு வெல்லம். நம்ம தேங்காய் துருவல் நமக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். இது நான் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் துருவியிருக்கேன். கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் திராட்சை, அதோட கொஞ்சோண்டு நெய், இதுதான் தேவை. இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத வந்து பார்ப்போம். இது இந்த அவலை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா ரெண்டு தடவை தண்ணியை ஊற்றி நல்லா க சுத்தம் பண்ணி எடுத்துடணும். சுத்தம் பண்ணி வடித்து எடுத்துக்கலாம். அந்த அவலை வந்து இந்த வடித்து வச்சுட்டேன். அது அப்படியே அந்த தண்ணி வந்து ஊறிட்டே இருக்கட்டும். இந்த அரைக்கப்பு வெல்லத்தை வந்து இதில் போடுறேன். நான் வெல்லம் நாட்டு சர்க்கரையாக எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லமாக இருந்தாலும் அரைக்கப்பு அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக அப்படி தண்ணி சேர்த்துட்டு இந்த த வெல்லத்தை வந்து கரையிடுவோம். கால் டம்ளர் கூட இருக்காது, அந்த அளவுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி கரைஞ்சி வரட்டும். இந்த வெல்லம் வந்து இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சிட்டு அப்படி நொர நொறையாக வரும். அப்போ போல் எடுத்துடலாம். பாகு பதம்லாம் எதுவும் வேண்டாம். இப்போ இதை வந்து அடுப்பு விட்டு இறக்கி அது ஆறுனாலும் பரவாயில்ல, அதை அப்படி வச்சிடலாம். இப்போ வந்து அவலை வந்து நெய்யை ஊற்றிட்டு தாளிக்கிறத பார்ப்போம். நெய் வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட விடுறேன். அது நல்லா நெய் காயட்டும். இந்த நெய் வந்து சூடேறிட்டு இப்போ வந்து நான் முந்திரி பருப்பு சேர்த்துட்றேன். கொஞ்சம் செவந்து வரட்டும் முந்திரி பருப்பு. திராட்சையும் சேர்த்துட்றேன். இந்த அவல் வந்து நான் வந்து வடித்து வச்சுருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி மெல்லிஸ் அவல் எடுத்துருக்கிறதுனால நான் ஊற வைக்கலை, அந்த தண்ணியிலேயே ஊறி வந்துடும். நீங்கள் வந்து திக்கான அவல் எடுத்தோம் அப்படின்னம்னா அந்த சிகப்பு அவல் இந்த அவல்லையே வந்து திக்காக இருக்கும் அவல். அந்த மாதிரி நீங்கள் அவல் எடுத்தீங்க அப்படின்னம்னா அன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். அதனால் வ வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தண்ணியை தெளிச்சிட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் அவலை சேர்த்துட்றேன். இந்த அவலை சேர்த்துட்டு இப்படி களை கலந்து விட்டுட்டு இப்போ தேங்காய் துருவலையும் சேர்த்துட்றேன் உள்ளே. இந்த தேங்காயும் அவளையும் ரெண்டையும் சேர்த்து அப்படியே அடுப்பில் பெரட்டி விட்டுறலாம். பெரட்டி விட்டுட்டு இப்போ உடனே அப்படியே வெல்லத்தையும் சேர்த்துடலாம். நம்ம லேட் பண்ணணும்னு இல்லை, வதங்கணும்னு அவசியமும் கிடையாது. இப்போ வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துட்றேன்.
இந்த வெல்லத்தை ஊற்றிட்டு நல்லா இப்படி கலந்து விட்ருவோம். நம்ம வெல்லம் ஊற்றிட்டு நம்ம அடுப்பில் தான் வச்சு கிளறணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து கொஞ்சம் வெல்லத்தை ஊற்றிட்டு நம்ம சூடு ஏறுனுச்சுன்னா டக்குன்னு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அதனால் அந்த அளவு நான் அடுப்புலேயே வச்சு கிளறிட்டு வீடியோ முடிச்சிடலாங்கிறதுனால நீங்கள் வந்து அப்படியே ஒரு பவுலில் போட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் உரியட்டும். அப்படியே நீங்கள் ஒரு பவுலில் நம்ம அவளை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அவுல்லையே அப்படியே தேங்காய் துருவல் நெய்யில் முந்திரி வறுத்து அது உள்ளே போட்டுடலாம். வெல்லம் பாகு ஏற்கனவே காய்ச்சி தான் வச்சுருந்தோம். அதை பாவை காய்ச்சி ஊற்றிட்டு அப்படியே கூட அடுப்பில் இல்லாமல் அப்படியே கிளறிக்கலாம். ஒரு க பவுலில் போட்டுட்டு கூட அப்படியே கிளறிடலாம். அப்படியும் செஞ்சுக்கலாம், இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த இப்போ அவுள் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா எல்லாம் வெல்லம் படுற அளவுக்கு கலந்து விட்டுட்டோம்னா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அவுள் ஸ்வீட் வந்து எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.